ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியா ராகம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவுக்கும் சீனுவுக்கும் எப்போ கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கை படிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ பார்க்கும்போது பத்மா வந்து தன்னுடைய கையில் வந்து கொதிக்கிற பாயசத்தை அவங்க ஊற்றிக்கிட்டு தாங்க. இதனால அவங்களோட அலறல் சத்தம் கேட்டதுமே எல்லாருமே ஓடி வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அவங்களுக்கு கையில் வந்து மருந்தெல்லாம் போட்டு விட்டு இருக்கும்போது புவனேஸ்வரி சொல்கிறாங்க, என்னது ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது இந்த மாதிரி அபசகுணமாக நடந்து போச்சுது, அதனால வந்து இதுக்கு மேலேயும் வந்து நீங்கள் கல்யாண பத்திரிக்கை படிக்கிறது எனக்கு என்னமோ நல்லதாக படலை அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பத்மா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம கல்யாண பத்திரிக்கையை படிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து ரகுராமோட அம்மாவும் சொல்கிறாங்க, ஆமாம் ரகு, இங்கே நடக்கிறது எதுவுமே சரியில்லை, அதனால வந்து இப்போதைக்கு இது நிறுத்தி வச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ரகுராமும் ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, சரி மாயாவுக்கும் சீனுக்கும் தானே நிச்சயத்தை நடந்து போச்சுது, அவங்க கல்யாண பத்திரிக்கை படிக்கும்போது இந்த மாதிரி அபசகுணமாக நடந்துருச்சுது, ஆனால் கார்த்திக்கும் தனத்துக்கும் ஏற்கனவே நிச்சயர்த்தம் பண்ணியாச்சுல்ல, அவங்களுக்கு கல்யாணம் எப்பன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை செய்திடலாமே அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து மாயா சொல்றாங்க, ஆமா நீங்க சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கும்போது அப்ப ரகுராம் சொல்றாங்க, இல்ல இல்ல வேண்டாம், ரெண்டு பேருக்குமே வந்து ஒண்ணு போலதான் நடத்தணும் அப்படிங்கிறாங்க. அப்ப மாயா சொல்றாங்க, இல்ல பெரியப்பா, நீங்க வந்து ஏற்கனவே கார்த்திக்கும் தனத்துக்கும் வந்து பேசி வச்சது தானே, அதனால எப்ப டேட்டுன்னு இப்ப நீங்க சொல்லிருங்க, எங்களை பத்தி ஒன்றும் கவலை வேண்டாம் அப்படிங்கவும் அப்ப ரகுராமும் வேற வழி இல்லாம சரி அப்படின்ட்டு இருந்தாங்க. இதை பார்த்துட்டு புவனேஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, பத்மாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிரை தான் காட்டுறாங்க. கதிர் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கார்த்தி பற்றி விசாரிச்சிட்டியான்னு சொல்லும் போது, ஆமாம் விசாரிச்சுட்டேன், சென்னையில் தான் வந்து ஒரு காலேஜில் அவன் கோச்சாக இருந்திருக்கிறான், அது மட்டும் இல்லை ஒரு பொண்ணை லவ் பண்ணி பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கவோ இது கேட்டதுமே கதிர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி நீ சொன்னது வரைக்கும் போடு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பார்த்தோம்னா நேராக மாயா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக வராங்க. அப்போ மாயாவும் சீனும் அங்கே இருக்கும்போது கார்த்தி பற்றின ஒரு விஷயத்த பேசுறதுக்காக வந்தேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மாயாவுக்கும் சீனுக்கும் ஒன்றும் புரியல. அவங்கள பற்றி நீ என்ன பேச போற அப்படின்னு சொல்லும் போது கார்த்தி வந்து நல்லவன் கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது தனா அவங்க வந்துருந்தாங்க. இங்க பாரு, தேவையில்லாம நீ என்னுடைய விஷயத்துல தலையிட்டு இருக்காது அப்படிங்கும்போது இப்போ சீனுவும் சொல்றாங்க, ஆமா எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன், இப்போ எங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்து போச்சுது, இப்போ என்ன தனத்தையும் கார்த்தியும் வந்து பிரிக்கிறதுக்காக அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்திட்டு இருக்கே அப்படின்னு சீனு சொல்லும் போது அப்ப கதிர் சொல்றாங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்க கேட்கவே இல்லை, நீங்களா வந்து ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க, நான் சொல்ல வரப்போது எல்லாமே உண்மை அப்படிங்கும்போது மாயா வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப தனம் சொல்றாங்க, இங்க பாரு, இதுக்கு மேல நீ கார்த்தி சாரை பத்தி எதுவுமே பேசக்கூடாது, நீ இது மட்டும் இல்ல நீ வந்து அப்பாட்டையும் இதை பத்தி பேசக்கூடாது, அப்புறமா நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ அப்படின்னு கதிரை போட்டு நல்லாவே திட்டி விட்டுருந்தாங்க. இதனால கதிர் வந்து சொல்ல வ வந்த விஷயத்த சொல்லாமையே அவங்க போயிருது. அப்ப தனா வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, இந்த கதிர் ஏன் தான் இந்த மாதிரிலாம் இருக்கானோ தெரியல, எனக்கும் கார்த்திக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிக்கிட்டே ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறான், எனக்கு வந்து எரிச்சலா இருக்குது உன்னை பத்தி நினைக்கும் போது அப்படிங்கும்போது நீ அதெல்லாம் வந்து கதிரை பத்தி எதுவும் நினைச்சிட்டு இருக்காத, ஒன்றும் நடக்காது வா அப்படின்னு சொல்லி மாயா வந்து தனத்தை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா கையில பார்வதி மருந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சாரு நின்று அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
ஏன் சாரு அழுதுகிட்டு இருக்கிற, அதான் அந்த நிச்சயார்த்தத்தோட நின்று போச்சுல, கல்யாணத்துக்கு தான் வந்து டேட்டு குறிக்கல அப்படிங்கும்போது, இல்லத்த எனக்காக உங்க கையில இந்த மாதிரி நீங்க பாயசத்தை ஊற்றிக்கிட்டீங்களே அதை நினைச்சா எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்கு அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாரு, உனக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்காக நான் எந்த எல்லைக்குனாலும் போகும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது எங்க மணி வந்துருந்தாங்க. மணி வந்ததுமே பார்வதியும் சாரு அங்கிருந்து போயிருந்தாங்க. அப்ப மணி சொல்றாங்க, இது எல்லாமே வந்து நீ நடத்துற நாடகம் தானே அப்படிங்கும்போது, என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பத்மா கேட்கவும், ஆமா எப்படியாவது வந்து மாயாவுக்கும் சீனுக்கும் வந்து இந்த நிச்சயார்த்தம் நிறுத்தணும்னு நினைச்சேன், ஆனா அது நடந்துருச்சுது. அடுத்து கல்யாண டேட்டை வந்து சொல்றதுக்காக போகும்போது அதை சொல்ல விடாம தடுக்கிறதுக்காக நீ இந்த மாதிரிலாம் செய்துக்கிட்டு அப்படிங்கும்போது, இங்க பாருங்க இந்த மாதிரிலாம் தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன். என் கையில வந்து இந்த மாதிரிக்கு வந்து கொதிக்கிற பாயசத்தை ஊத்திக்கிட்டேன்னா என்னாச்சுன்னு சொல்லி கூட கேட்கல, இப்படியா நீங்க பேசுவீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா மகாலிங்கத்தை தான் காட்டுதாங்க. மகாலிங்கம் வந்து ரகுராம பார்க்கறதுக்காக வரும்போது எதுக்காக என்ன வர சொன்னீங்க அப்படின்னு மகாலிங்கம் கேட்கவும், இல்லை சாருக்கு வந்து கல்யாணத்தை நடத்திடலான்னு ஒரு முடிவில் இருக்கிறேன், அதனால நாளைக்கு வந்து சாருவை பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மகாலிங்கமும் சாருவும் அதிர்ச்சி அடைகிறாங்க.